உலக நாயகன் தமிழ் சினிமாவில் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வருஷத்துக்கும் மேலே அப்படி ஆணி வேலை நின்றுட்டு இருக்கவர் தான் நம்ம kamal haasan. இது வரைக்கும் அவர் தொடாத உயரங்கள் இல்லை, அவர் செய்யாத சாதனைகள் இல்லை. என்னதான் kamal haasan ஐம்பது வருஷமா நடிச்சிட்டு இருந்தாலும் நடுவில் ஒரு சில ஆண்டுகள் பார்த்தீங்கன்னா அவருக்கு எந்த ஒரு பட வாய்ப்புமே அவருக்கு கிடைக்கல. அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல லோகேஷ் ஆக்டிங்ல ரிலீஸ் ஆன படம் தான் விக்ரம். தமிழ் சினிமா வரலாற்றிலேயே அதிக வசூல் செஞ்ச படத்துல விக்ரம் தான் நம்பர் ஒன். தன்னோட படங்கள் மூலியமா ரசிகர்களுக்கு தேவையான கருத்துக்களை கமல் எப்பவுமே சொல்லிட்டு தான் வராரு. ஆனால் அந்த படம் ரிலீஸ் ஆகிறப்போ அது யாருக்குமே புரியறதில்ல. பட் முப்பது வருஷம் கழிச்சு ஆஹா இது நம்ம கமல் அப்பவே சொன்னார்ல அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் இருபத்தி அஞ்சுல கமல் பார்த்தீங்கன்னா சிறப்பான தரமான லைனப்ஸ்லாம் வச்சிருக்காரு. பார்த்தீங்கன்னா இந்தியன் டூ சங்கர் டைரக்ஷன்ல இந்த படம் ரெடி ஆயிட்டு இருக்கு. இந்த படத்துல ஷூட்டிங்லாம் இன்னும் கிட்டத்தட்ட முடியிற ஸ்டேஜுக்கே வந்துருச்சு. இந்த வருஷம் ஏப்ரல் மாசத்துக்குள்ள நம்ம இந்த படத்தை எதிர்பார்க்கலாம். அடுத்தது இந்தியன் த்ரீ சங்கர் டைரக்ஷன்ல தான் இந்த படமும் ரெடி ஆயிட்டு இருக்கு. இந்தியன் டூ முடிஞ்சு பண்ணிட்டு இருக்க மாதிரி சைமல்டேனியஸ் இந்தியன் த்ரீயோட ஷூட்டிங் முடிச்சிட்டாங்க. டு பேக் நம்ம ரெண்டு ப- படத்தையுமே எதிர்பார்க்கலாம். அடுத்தது தக் லைஃப். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல நாயகன் படத்துக்கு அப்புறமா கிட்டத்தட்ட முப்பத்தி எட்டு வருஷம் கழிச்சு கமலும் மணிரத்னமும் ஜாயின் பண்றாங்க இந்த படத்துல. கமலோட படம்லாம் பார்த்தீங்கன்னா தக் லைஃபாக தான் இருக்கும். இந்த படமும் கண்டிப்பாக தக் லைஃபாக தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் ஜெயம் ரவி, த்ரிஷா, துல்கர் சல்மான் இன்னும் சில ஆக்டர்ஸ்லாம் நடிக்கிறாங்க. இது கமலோட இரநூத்தி முப்பத்தி ஏழாவது படத்தில் அன்பறிவு மாஸ்டர்ஸ் தான் டைரக்ட் பண்றாங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா விக்ரம் படத்தோட ஸ்டண்ட் மாஸ்டர்ஸ். உங்களுக்காக ஒரு சிறப்பான தரமான த்ரில்லர் படத்தை அவங்க ரெடி பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இந்த படத்தை நம்ம தேட்டர்ஸில் எதிர்பார்க்கலாம். இது கல்கி two eight nine eight A D. இந்த படத்தில் பிரபாஸ் தான் ஹீரோ. பட் கமல் வந்து இந்த படத்தில் வில்லனாக நடிக்க அதிக வாய்ப்பு இருக்கு. முழுக்க முழுக்க சயின்ஸ் ஃபிக்ஷன் படமாக ரெடி ஆகிட்டு இருக்கு. படத்துக்காக கமல் வந்து நூற்றம்பது கோடி ரூபாய் சம்பளம் வாங்கியிருக்காங்க. இந்த படத்துல கமல் ஒரு முழுக்க முழுக்க பக்கா வில்லனாக நடிக்கிறாரு. ஆனால் கடைசியாக வில்லனா பார்த்தது சிகப்பு ரோஜாக்கள் தான். அதுக்கப்புறம் இப்போ தான் பார்க்குறேன். மேலும் இருக்க போகிற சீனியர் பேசிக்கலாம் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐகானை ப்ரெஸ் பண்ணிருங்க. Thank you.